வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸை வச்சு வெட்டுறது. இது வந்து அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக எப்படி வெட்டலான்றதான் இன்றைக்கி வீடியோ. இதை வெட்டி தைக்கிற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். நான் ரெண்டு வீடியோ போடுறேன். இந்த அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் வெட்டி காட்டுறேன். அளவு ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பேக் கட் பண்ணுறேன். இப்போ பாட்டம் வந்து பேக்கு பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த கரெக்டாக எல்லா ஆங்கிள் இப்போ வந்து இந்த பேக் இந்த பேக் எடுப்பு இருக்கு பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு இது ரெண்டாக கரெக்டாக ஒன்றாக்கிடுங்க. இப்போ நம்ம இங்கே லெவலாக இதான் ஜாயிண்ட்டு. இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். ஒரு இன்ச்சு டாட்டு, பேக் டாட்டு. இப்போ வந்து நெக்கு கரெக்டாக வந்து நெக்கு இறக்கம் ஒரு கால் இன்ச்சு தையல். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஜாயிண்ட்டு நம்ம இதை சைடில் இது மார்க் பண்ணிக்க, இது தையல். இப்போ ப்ளவுஸ் உயரம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உயரம் பதினாலு. நம்ம இந்த பதினாலை இங்கே மார்க் பண்ணிடலாம். தையலுக்கு அரை இன்ச்சு. இதை நம்ம இங்கே இந்த கோடு போட்டுடலாம். இது வந்து தையக்கோடு. இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து நெக்கு வந்து ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிடலாம். இப்போ இதை நெக்கை வந்து ஸ்லோப்பாக இப்போ ரெண்டே முக்கால்னா இங்கே மூணு இன்ச்சு வைக்கணும். மூணு இன்ச்சு வச்சு ஸ்லோப்பாக மார்க் பண்ணிடலாம். இது நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து ஷோல்டர். ஷோல்டர் தையல், இது ஜாயிண்ட்டு கரெக்டாக நம்ம இங்கே இது தையலுக்கு, இது ரெடி, இது தையலுக்கு. இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடலாம். இது வந்து ஆம்ஹோல். இப்போ பாடி மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்குது. ஒன்பதை கரெக்டாக வச்சிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கு. இந்த பேக்கு கரெக்டாக போட்டுருங்க. இப்போ நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பேக்கு பேக் வந்து பத்தொம்போது இருக்குது. இப்போ பத்தொம்போதில் பாதி ஒம்போதே முக்கால். இப்போ இதுக்கு இதுக்கு அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை நம்ம சென்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். இது வந்து ரெடி தைய தையக்கோடு. நமக்கு எக்ஸ்ட்ரா துணியை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றரை வச்சு நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். ஆமூல் வந்து ரவுண்ட் பண்ணிடுறேன். ஆமூல் வந்து இந்த பாடி அளவு ப்ளவுஸில் வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து பதினேழு இருக்குது. இப்போ அதையும் வந்து நம்ம இங்கே பதினேழில் பாதி எட்டரை எட்டரை இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்ம மேலே இந்த மாதிரி மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல மேலே ஏற்றி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வந்ததுன்னா அந்த ஆமுல் வந்து இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். கம்மியாக இருந்ததுன்னா ஒரு கால் இன்ச்சு கீழே போட்டுக்கணும். இப்போ வந்து இப்போ எட்டரை கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை டாட்டு பேக் டாட்டு பார்த்தீங்கன்னா இது சென்டர் பண்ணிவிடுங்க. இப்போ அளவு ப்ளவுஸ்ன்றதுனால நாலு இன்ச்சு லென்த்தில் இப்போ டாட் வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ வந்து பேக்கு மார்க் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு போடுவோம். இது அப்படியே திருப்பி போட்டு அப்படியே திருப்பிடணும். திருப்பி இப்படி கொண்டு வந்துடுங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுங்க. இந்த கோடு போட்டு இந்த பேக்கை கரெக்டாக இப்படி வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு இதை வெட்டி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். இது ஒரு மா பாடி மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி நெக்கில் ஒரு மார்க்கு. இப்போ இதை பேக் நம்ம எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து ஷோல்டர் தைய கோடு. இப்போ back front neck front neck நம்ம கோடு போட்டுருவோம். லைட்டாக ஸ்லோப் பண்ணிக்கோ. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு ஃப்ரண்ட் நெக் நம்ம வரைஞ்சிடலாம். இது கரெக்டாக அந்த மாதிரி வைங்க. மேலே தையலுக்கு அரைச்சி விட்டுட்டு கரெக்டாக வைங்க. இப்போ இதை மார்க் பண்ணிவிடுங்க, தையலுக்கு விட்டுருங்க. இப்போ வந்து இது பட்டி. இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு இப்போ வந்து டாட்டு ஃப்ரண்ட் டாட்டுக்கு ஆராய்ச்சி. இப்போ நம்ம இதை நெக்கு கோடு போட்டுருவோம். கோடு போட்டு நெக்கை வந்து ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து டாட் இறக்கத்தை போய் பார்ப்போம். இப்போ டாட் இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஜாக்கெட்டில் பாருங்கள், இந்த டாட்டோட அளவு டீஸ் பண்ணுறேன். கரெக்டாக இப்படி வைங்க. இது ஷோல்டர். இது கரெக்டாக தையலுக்கு விட்டுட்டு இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த டாட்டு லென்த் இப்படி வச்சுடுங்க. இது வந்து தையல். அடுத்தது இந்த டாட்டும் பட்டிக்கும் இடைவெளி இப்படி வச்சு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. நம்ம இதை கோடு போட்டுடலாம். இப்போ இந்த டாட்டோடைய அகலம், இந்த டாட்டோடைய அகலம் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இது ஸ்ட்ரைட்டாக இருக்கா பார்த்துக்கலாம்.
இந்த டாட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா அளக்கணும். நம்மளுக்கு ஒன்றே முக்கால் இருக்குது. இந்த ஒன்றே முக்கால் வச்சுருக்கப்போ மூன்றரை டாட்டு, ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால். இதை டாட்டை மார்க் பண்ணிடுறேன். இப்போ டாட்டோட லென்த்து மூன்றரை இருக்குது. இப்போ சைடில் நம்ம இந்த மூன்றில் மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே மூன்றரை. இப்போ இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பாருங்கள், இந்த டாட்டு இது சைடு. இப்போ இந்த சைடு வந்து அளக்கணும். இந்த சைடில் எவ்வளோ இருக்குது? அஞ்சு இருக்குது. இப்போ இந்த அஞ்சு இங்கே வைங்க. இப்போ இதை கோடு போட்டுடலாம். இது தைய கோடு. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இதை போட்டுருவோம். இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இதை மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணி, இந்த பேக் இருக்கு இல்லையா, இந்த பேக் வச்சு இதை கன்ஃபார்ம் பண்ணிங்க. நம்மளுக்கு மூணு இன்ச்சு வேணும். பாருங்க, மூணு இன்ச்சு இருக்குது தையலுக்கு. இப்போ நம்ம இதை நான் வரைஞ்சிடுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து மேலே கால் இன்ச்சும் கீழே அரை இன்ச்சு போட்டுருங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப். இது எல்லாமே ஒரே ஃபார்முலா தான். இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு கேப். இப்போ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இதை நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்றேன். ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கவர் தட்டு பாருங்கள், நான் எல்லா வீடியோலாம் போடுறேன். இந்த கவர் தட்டு எப்படி எடுக்கணும்னு இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா தான் இந்த கை சுருக்கம்லாம் வராது. நான் ஒவ்வொரு வீடியோலுமே கட் பண்ணும்போது இந்த கவர் தட்டு எடுக்கிற மெத்தடு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்து வெட்டினீங்கன்னா நக்கல் சுருக்கம் வராது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வெட்டணும். இந்த இடத்துல இந்த மாதிரி வெட்டணும். நீங்கள் ரவுண்டாக வெட்டிட்டீங்கன்னா எல் மாதிரி ஆகிடும் டாட் பிடிச்சா. இப்போ பார்த்துங்க, இப்போ டாட் பிடிச்சோன்னா பாருங்கள் கரெக்டாக ரவுண்டு வருது. இதே மாதிரி நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த டாட்டு பிடிக்கும் போது இந்த ஆமூல் வந்து கரெக்டாக ரவுண்டாக உட்காரும். உங்களுக்கு எல் மாதிரி வராது, சுருக்கம் வராமல் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஆமூல் ரவுண்டை. அடுத்தது நம்ம ஸ்லீவு பட்டி கட் பண்ணிடலாம். இந்த ஸ்லீவ் பார்த்துங்க, கரெக்டாக அப்படி ரெண்டாக மடிச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல பட்டி எடுத்துக்கலாம், இங்கே வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். இதை வந்து கீழே த்ரெட் பைப்பிங் போட போகிறேன், அதனால் கால் இன்ச்சு போதும். இப்போ அளவு ப்ளவுஸு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்லீவை திருப்பிடுவோம். திருப்பி கரெக்டாக வைங்க, கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி உயரம், ப்ளவுஸோட உயரம், கை ப்ளவுஸோட கை உயரம் பாருங்க, இது ரெடி தையலுக்கு. இப்போ இந்த இடத்துல ஆம் ஹோல் கரெக்டாக வைங்க. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பேக் வச்சு இதே ரவுண்டு கன்ஃபார்ம் பண்ணி கரெக்டாக இருக்கா பாருங்க. தையலுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை மார்க் போட்டுடலாம். இது தையக்கோடு, இது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம கை வரைஞ்சிடுறது பேக்கோட ஷேப்பு. இது வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு ஸ்லீவு மார்க் பண்ணியாச்சு. நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நான் இந்த கவர் தட்டு ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுத்துடுறேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நம்ம பட்டி இந்த பட்டி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஃபோல்டிங் ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது ஃப்ரண்ட் சைடு, ஃப்ரண்ட்டு மூன்றரை மூன்றரை வச்சு செக் பண்ணிங்க. இந்த அளவு ப்ளவுஸில் வச்சிங்க பாருங்க, கரெக்டாக இருக்குது தையலுக்கு. இது இடுப்பு லூஸ், இது பட்டி இடுப்பு. இதை நம்ம ஃப்ரண்ட்டை வச்சு நம்ம பார்த்துக்கணும். இந்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கணும். இந்த டாட் உட்கார்ற இடம். அடுத்தது இது இப்படி இப்படி வச்சுடுங்க. இதை வந்து பேக் வச்சு பார்த்துங்க பார்த்துங்க. இந்த பேக் வைங்க, வச்சு முக்கால் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போது ரன் பண்ணிடலாம். இது பட்டி ரெடி. இப்போ பாருங்கள், இந்த முக்கால் இன்ச்சு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த கீழே எவ்வளோ ஒன்றுன்னு, எதுக்கு முக்கால் இன்ச்சுன்னு. இப்போ பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன் விளக்கமாக. இதை பாருங்கள், இது ரெடி. இது தையலுக்கு. இது கால் இன்ச்சு ஒரு புள்ளி, இது கால் இன்ச்சு புள்ளி. பாருங்கள், இங்கத்துக்கு தைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்குமே ரெண்டு தைக்கிறதுக்கு இந்த கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு விட்டுறேன். இந்த முக்கால் இன்ச்சு எதுக்கு தான் எக்ஸ்ட்ரா விடுறது, ஏன்னா கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட தையல் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.